4 ஜாம்பவான் அணிகளை பிளே ஆஃப் ரேஸிலிருந்து வெளியே தள்ளிய இன்றைய மேட்சின் ரிசல்ட். அதே சமயம் மீண்டும் புள்ளி பட்டியலில் உச்சத்தை தொட்ட சிஎஸ்கே, அதாவது குஜராத் வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ குஜராத் அணியின் ஹோம் கிரவுண்டான நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில். ஆக இந்த போட்டியில் குஜராத் அணிக்கே அட்வான்டேஜ் இருக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் இந்த போட்டியில் களமிறங்கியது குஜராத் அணி. அப்படியாக களமிறங்கிய குஜராத் அணியின் பேட்டிங் என்பது செம்மையாக இருந்துச்சுங்க. ஓப்பனிங்கில் சூப்பராக விளையாடி மிடில் ஆர்டரில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அதுக்கப்புறமா கடைசி ஓவர்களில் அதிரடியாக விளையாடி இறுதியாக 20 ஓவர்கள் முடிவில் 199 ரன்கள் எடுத்திருந்தாங்க குஜராத் அணி. இதில் அதிகபட்சமாக நம்ம சுப்மன் gill வந்துட்டு 89 ரன்களை குவித்திருந்தார். அதன் பிறகு 200 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய பஞ்சாப் அணியிலோ என்னதான் ஆரம்பத்தில் பேர்ஸ்டோ, பிரப்சிம்ரன் சிங் போன்றோர் நல்ல தொடக்கத்தை கொடுத்தாலும் முதல் 9 ஓவர்களுக்குள்ளாகவே முக்கியமான 4 விக்கெட்டுகளை இழந்துவிட்டது பஞ்சாப் அணி. அதன் பின்னர் தோல்வியின் விளிம்பிலேயே விளையாடி வந்த பஞ்சாப் அணி திடீரென கடைசி நேரத்தில் விஸ்வரூபம் எடுக்க, அதுவும் பஞ்சாப் அணி வீரரான shazang என்ற வீரர் தாங்க அதிரடியாக விளையாடி இவர் மட்டுமே 50 ரன்களுக்கு மேலே அடித்து பஞ்சாப் அணியை கடைசி ஓவரில் த்ரில்லாக வெற்றி பெற வைத்தார். அதாவது பஞ்சாப் அணி த்ரில்லாக வெற்றி பெற இவர்தான் முக்கிய காரணம். இந்த shazang என்பவர் வேற யாரும் இல்லைங்க. இந்த ipl ஏலத்தில், அதாவது நடந்து முடிந்த ipl ஏலத்தில் shazang என்ற வேறொரு வீரரை எடுப்பதற்கு பதிலாக தவறுதலாக இந்த சசாங்கை எடுத்தது பஞ்சாப் அணி. அதன் பின்னர் இவரை வேண்டாம் என்று போராடி பார்த்தது பஞ்சாப் அணி. ஆனால் ரூல்ஸ் ரூல்ஸ் தான், ஏலத்தில் எடுத்ததுதான்னு சொல்லி வலுக்கட்டாயமாக பஞ்சாப் அணி தலையில் கட்டிவிட்டவர் தாங்க இந்த shazang. ஆக அவர் தான் இந்த போட்டியில் பஞ்சாப் அணியவே காப்பாற்றியிருக்காரு. விதியை பார்த்தீங்களா? மேலும் பஞ்சாப் அணியின் இந்த வெற்றியால் நல்ல வேளையாக புள்ளிப்பட்டியலில் குஜராத் அணி மேலே வரலங்க. ஒருவேளை இந்த போட்டியில் குஜராத் அணி வின் பண்ணியிருந்தா புள்ளிப்பட்டியலில் குஜராத் அணி 3வது இடத்துக்கு வந்து நம்ம சிஎஸ்கே அணி 4வது இடத்துக்கு போயிருப்பாங்க. ஸோ அப்படி ஏதும் நடக்க விடாமல் பார்த்துக்கிட்டாங்க பஞ்சாப் அணி. ஆகவே இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பை இன்னமும் அதிகப்படுத்தியிருக்கு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.